ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான சமையல் வீடியோ சாட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் ரைஸ் நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்குது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா தயிர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து பொரியல் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே போட்டு நல்லா பிரட்டி பொரியல் பண்ணியிருக்கேன். இது நம்ம தோட்டத்துலேயே காய்ச்ச கத்திரிக்காய். அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை. முட்டை ஒன்று உரிச்சு வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு இருக்குது. நானும் பாப்பாவும் தான் இருக்கோம், ரெண்டு பேர் தான் இருக்கோம். சாப்பாடு போட்டுக்கலாம். அடுத்ததாக கத்திரிக்காய் பொரியல். முட்டை வச்சாச்சு. மொதல் கத்திரிக்காயில் பெரட்டி நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி சாப்பிட்லாம். ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தயிர் சாப்பிட்லாம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி சிம்பிளான டிஷ்ஷு சூப்பராக முடிஞ்சிருச்சு. ஆனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.